வணக்கம். நம்ம நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்திருக்கோம். நம்ம பிஎம் பாரத் அண்ணன் நாயக்கர்களின் உரிமை மீட்பு கருத்தரங்கம்னு சொல்லி ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வந்து அதுக்கு பங்கேற்பு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நம்ம என்னென்ன வரலாறுகள் இருக்குது அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இப்போ என்னென்னா, ஆண்டாள் கோவிலை சீரமைச்சு கட்டினவங்க நம்ம மன்னர்கள், திருமலை நாயக்கராக இருக்கட்டும், நம்ம ராணி மங்கம்மாளாக இருக்கட்டும், நம்ம இருபது அடி ரோடு அந்த எல்லாமே கொண்டு வந்தது அவங்க தான். நம்ம மதுரையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர எல்லா வர வர வழியில் இருக்கிற எல்லா மண்டபங்களுமே நாயக்கர்களால் கட்டப்பட்டது. அது இப்போது அழிஞ்சிக்கிட்டு வருது. ஒரு ஒரு சில தனியார் இதனால் நம்ம மண்டபங்கள் எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு வராங்க, சீரழிஞ்சு போயிருக்கு. நம்ம மன்னரோட வரலாறு, ஸ்ரீவில்லிபுத்தூரோட வரலாறு என்ன அப்படின்னா, மண் மன்னருக்கு தேரில் இருந்து சாமி இறங்குனதுக்கப்புறம் மன்னருக்கு வந்து முதல் மரியாதை, வேறு எந்த சமூகத்துக்கும் கிடையாத முதல் மரியாதை வந்து நமக்கு மன்னருக்கு கொடுத்துட்டு வந்தாங்க. காலப்போக்கில் முந்நூறு வருஷமாக அது நடந்துட்டு வர்றது. காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, இப்போது ஒரு விடுதலை போராட்ட வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சமுதாயம், எல்லா சமுதாயமும் மாலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பத்தொம்போதுக்கு முன்னாடி இருந்த தேர் வந்து திருமலை நாயக்கர் கொடுத்தது. திருமலை நாயக்கர் மன்னர் மாமன்னர் திருமலை நாயக்கர் கொடுத்த தேர்ல இருந்து ஒரு சின்ன ஒரு அவ இது விபத்து ஏற்பட்டதுனால அந்த விபத்துல கீழே விழுந்த தடி போடுற மக்கள் வந்து அவங்களுக்கு முதல் மரியாதை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கடைசி இப்போ வந்து என்னன்னா, மூணாவது மரியாதை நாலாவது மரியாதையை மன்னருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து இழிவுபடுத்துகிற மன்னரை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கு. நம்ம அதை மேற்கொண்டு மிச்சம் நம்ம மதுரையில் இருக்கிற கோவில்கள், நம்ம நாயக்கர்கள் இல்லைன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்க முக்காவாசி கோயில்கள் கிடையாது. அதை ஒரு சிலர் வந்து தவறாக பேசிட்டும் நம்ம மன்ன மன்னர்களை இழிவுபடுத்தி பேசிக்கிட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து மண் இளைஞர்கள் இப்போ என்னன்னா எழுஞ்சி எழுச்சியோடு இருந்து இருந்துட்டு வராங்க. இப்போ அதையும் மேற்கொண்டு நம்ம பிஎம் பரத்தண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம மதுரைக்கு வந்திருக்கோம். மேற்கொண்டு நான் பிஎம் பரத்தண்ணனோட செயலுக்கு வாழ்த்துக்கள். திரும்பி இந்த இதே மாதிரி என்ன நிகழ்வுகள் நடந்தாலும் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் இளைஞர்கள் சார்பாக பங்கேற்போம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி நிறைவு பெற்றிருக்கேன். நன்றி.